ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய பதிவில் இந்த பனிக்காலத்தில் ரோஜா செடிகளுக்கு நாம் என்ன பராமரிப்பு செய்யணுன்றதை இப்போ நாம் பார்க்கலாங்க. இவ்வளோ அழகான நிறைய பூக்கள் கிடைக்கும் இந்த சீசனில். ஏன்னா பனியும் வெயிலும் குறைவான மழையும் நமக்கு தேவையான அளவில் இருக்குது. இந்த சீசனில் நமக்கு ரோஜா செடிகள் நல்லாவே வளர்ந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக செந்தளிர்கள் அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. அதற்கான உரங்களை நீங்கள் கொடுங்க. நீர் உரங்களும் கொடுக்கலாம், திட உரங்களையும் கொடுக்கலாம். ரோஜா செடிகளில் பனிக்கால பராமரிப்பு என்னன்னு பார்க்கலாங்க. இந்த இலைகளில் பாருங்கள், எல்லா இலைகள்லேயுமே பனித்திவளைகள் இருக்குது. சின்ன சின்ன பனித்துளிகள் அப்படியே படிஞ்சிருக்கு. இந்த துளிகள் எல்லாமே இலைகளில் இருந்ததுன்னா நாளாக நாளாக இலைகள் கருமையாக மாறிடும். சாதாரண நீர் இருந்ததுன்னா அந்த நிலை வராது. பனித்துவளைகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக 2-3 நாட்கள் இப்படி தொடர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு இலைகள் கருப்பாக ஒரு முரட்டுத்தன்மையோடு மாறிடும். அதனால் நாம் தினம் தினம் தண்ணீர் விட்டு வாஷ் பண்ணணுங்க. அப்படி வாஷ் பண்ணும் பொழுது நமக்கு இந்த பனித்திவளைகள் இலையை விட்டு போயிடும், செடியும் நமக்கு குளிர்ச்சி ஆகிடும். இந்த பராமரிப்பு கண்டிப்பாக நாம் செய்யணும். இலைகள் பாதிக்கும் பொழுது செடிகளும் பாதிக்கும். இந்த பூக்களில் கூட பாருங்கள், எவ்வளோ நீர் திவலைகள் இருக்குது. பூக்களை நாம் பறிச்சிருவோம், அதனால பரவாயில்ல. ஆனால் இலைகளில் கண்டிப்பாக நீர் தெளித்தாதான் நாம் செடியை பாதுகாக்க முடியும். எல்லா இலைகளுமே கருமையாக, ஒவ்வொரு இலைகள்லையுமே வட்ட வட்டமாக கருமையான நிறம் வந்துடும். செடி பார்க்கவே நல்லா இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. நாம் பசுமையாக இருக்கணும்னா முடிந்த அளவிற்கு தினமுமே நீங்கள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிடலாம். ப்ளைன் வாட்டர் ஸ்ப்ரேவே பண்ணலாம் போதும். மொட்டுக்கல்ல கூட இந்த பனித்திவளைகள் இருக்கும். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது பழைய நிலைக்கு வந்துடும். நாம் அப்படியே விட்டால் தான் இலைகள் கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிரும். அதனால் இந்த பனிக்கால பராமரிப்பாக நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடிகளுக்கு தண்ணீர் தெளிச்சிருங்க. ஸ்ப்ரேயரில் நல்லா ஃபோர்ஸாக தண்ணீர் தெளிச்சிருங்க. ஓரிரண்டு செடிகள் வச்சுருக்கிறவங்க நிறைய தண்ணீர் எடுத்து மேலே ஊற்றி விடுங்க. இப்படி துளிர் வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இலைகளை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த துளிர் செழிப்பாக வர ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்படி சின்ன சின்ன பராமரிப்புகளை தொடர்ந்து செய்யுங்க.
நீர் உரங்கள் கொடுக்கலாம், திட உரங்கள் கொடுக்கலாம். என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஃபெர்டிலைசர்ன்ற தலைப்பில் நிறையவே உரங்கள் இருக்குது, பாருங்கள். பூக்கள் மேலேயும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. இப்போ நான் எல்லா இலைகளையுமே வாஷ் பண்ணுறேன். அந்த பனித்திவலைகள் எல்லாமே மறைஞ்சிரும். சூரியன் வந்து அதற்கப்புறம் பனித்திவலைகள் மறைந்தாலும் அதனுடைய பாதிப்பு இலையில் இருக்கும். அதனால் நாம் அதற்கு முன்பாகவே இலைகளை ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா செடியின் செழிப்பு பாதிப்படையாமல் இருக்கும். இப்படியே நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் ரோஜா செடிகளை பனிக்கால பராமரிப்பாக தண்ணீரை மட்டுமே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் மாலை நேரத்தில் கூட ஃபெர்டிலைசர்ஸ் ஏதாவது ஸ்ப்ரே பண்ணணுன்னா பண்ணலாம். பஞ்சகவ்யா, மீன் அமிலம், NPK இப்படி ஒரு சில உரங்களை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். மண்ணுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இந்த சீசனில் மண்ணானது ஒரு 2 நாட்களில் ட்ரை ஆகிடும். அந்த நேரத்தில் நீங்கள் உரங்களோ நீர் உரங்களோ கொடுக்க வசதியாக இருக்கும். அழகாக செந்தளிர்கள் நிறையவே இருக்குங்க. பார்க்கவே தோட்டம் அழகாக இருக்குது. இன்னும் அடுத்த வாரத்தில் இந்த செந்தளிர்கள் எல்லாமே பசுமையாக மாறி மொட்டுக்களும் பூக்களும் வர ஆரம்பிச்சிரும். இனி தொடர்ந்து நானும் உங்களுக்கு வீடியோக்களை கொடுக்குறேன். இவ்வளோ அழகான இலைகள் இருக்குது பாருங்கள். பனித்துளிகள் ஆபத்தானது. அடுத்து சக்கர்னு சொல்லக்கூடிய பூக்காத கிளை, 7 இலை கொண்ட கிளைன்னு சொல்லுவோம். இது அடிப்பகுதியிலேருந்து வருங்க. அதை நாம் இப்படி எடுத்துடணும். இந்த இலையே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இலையின் முனைப்பகுதியில் பாருங்கள், ஒரு கூர்மையான வடிவத்தில் இருக்குது. ஆனால் பக்கத்தில் இந்த பட்டன் பன்னீர் ரோஸில் இருக்குது பாருங்கள். அந்த துளிர்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிந்து எப்போவுமே நாம் இந்த சக்கர் வரும்பொழுது எடுத்துடணும். சக்கர் என்பது பூக்காத ஒரு கிளை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.